அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது பன்னீர் திராட்சையிலிருந்து பழச்சாறு எப்படி வீட்டிலேயே தயார் பண்ணுறதுன்றது தான். இந்த பன்னீர் திராட்சை மிகுந்த சத்துக்கள் நிறைந்தது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற ரிசர்வெட்டால் மற்றும் ஆந்தோசைனின் அப்படின்ற பொருட்கள் புற்றுநோயை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் உடையது. இது கடைகளில் கொத்து கொத்தாகவே கிடைக்கும். இது சாகுபடியில் அதிக அளவு பூச்சி மருந்து பயன்படுத்துகிறதால அது நல்ல பழங்களை தனியாக பிரித்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு வீணாக போன சரியாக பழுக்காத பழங்களையும் குச்சிகளையும் நீக்கிடணும். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துட்டு அதில் சிறிதளவு உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு கலந்துக்க விட்டுடணும். அதில் இந்த நம்ம சேகரித்து வச்ச பழங்களை ஊற வச்சிடணும். நல்லா அலசுறதுக்காக கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் ஊறணும். இந்த மாதிரி நம்ம ஊற வைக்கிறதால அதன் மேல்புறத்தில் ஏதாவது நச்சு பொருட்கள் இருந்தாக்க அதனோட நச்சுத்தன்மை முழுசாக நீங்கிடும். அதை நல்லா அலசி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் உங்களுக்கு இந்த பழத்தை அலசி எடுத்த பழங்களை சேர்த்துக்கிட்டு உங்களுடைய சுவைக்கு ஏற்ற மாதிரி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்க்கறதுக்கு விருப்பம் இல்லாதவங்க இதில் நாட்டு சர்க்கரையும் சேர்க்கலாம் அல்லது தேன் கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வைப்பரில் அடித்து எடுத்துக்கணும். கொட்டையோடு சேர்த்து நம்ம மிக்சியில் அடித்து எடுக்கிறதால அதில் உள்ள சத்துக்களும் நமக்கு இந்த ஜூஸில் கிடைக்கும். இதை ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டி எடுத்துக்கணும். இதை தயாரித்த உடனே பருகிறது ரொம்ப நல்லது. எல்லா வயதினரும் இதை எடுத்துக்கலாம். அது குறிப்பாக வளர்கிற குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு இரத்த சோகை நோய் வராமல் இது தடுக்கும். மேலும் புற்றுநோயாளிகள் இதை அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. கோடை காலங்களில் விருப்பப்படுறவங்க இதில் ஐஸ் கட்டிகள் சேர்த்தும் பருகலாம். இது நம்ம வீட்டிலையே தயாரிக்கிறதால சுத்தமானது மற்றும் ஆரோக்கியமானது.